இது புதுக்கன்று பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படியே இந்த கட்டிகளை தான் பிறக்கி அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க. எதுக்கு நான் இதை மண்வெட்டியால் இப்போ வெட்ட முடியாது, தண்ணி பாய்க்காத இடம்ங்கிறதுனால அந்த பக்கமாக ஒதுக்கிட்டு இருக்காங்க. போய் பார்ப்போம் கிட்ட போயிட்டு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வாழை புதுக்கன்று போட்டிருக்காங்க இந்த வயலில். அதுக்கு தண்ணி வர ஓடையை தான் ஒதுக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது போக நமக்கு வேலை பார்க்குறது எங்கள் தாத்தா. இயற்கை விவசாயம் செய்யணுங்கிறது அவரோட ரொம்ப நாள் ஆசை. அவர்கிட்டையும் அப்படியே பேசுவோம்.
வாங்க தாத்தா, என்ன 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 வேலை நடக்கு?
உங்களை வீடியோ எடுக்க தான் வேலை இன்னைக்கு.
என்ன வீடியோ எடுக்குவா? விவசாயிகளை வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து.
தாத்தா புதுசாக விவசாயம் கற்றுக்கிட்டவங்களுக்கு ஏதோ சொல்லணும்னு விரும்புதாப்புல. தாத்தா சொல்லுங்கள் தாத்தா.
வணக்கம் ஐயா. இந்த நம் நாடு நம் நாடு விவசாயம் சார்ந்த நாடு. நம் தேசத்தில் இருக்க மக்களுக்கு அநேகமான கிட்டத்தட்ட 120 கோடி பேர் விவசாயம் சேர்ந்த பூமியை தான், விவசாயம் சேர்ந்த தொழிலாளர்கள் தான். ஆனால் என்னோடய ஆசை என்ன தெரியுமா? மீண்டும் இயற்கை வேளாண்மைக்கு வாங்க. இயற்கை வேளாண்மைக்கு வந்தால் தான் அடுத்த தலைமுறை, அதாவது என் பேரன் என் பேத்தி இவங்கெல்லாம் இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா தயவு செய்து சொல்கிறேன், விவசாய தோழர்கள் அனைவரும் இயற்கை வேளாண்மைக்கு வாங்க. ஐயா நம்மாழ்வார் சொன்னதை பின்பற்றுங்க. இல்லைன்னா இந்த தேசத்தை அந்த ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. பேரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பூமி பூரா பிளாஸ்டிக்கால் நிரம்பி வழியுது. அதுவும் இன்னைக்கு உலகத்திலே பெரிய குப்பை கிடங்கு எங்கே தெரியுமா? யாருக்கும் தெரியாது, கடல் தான். நம்ம நீர்நிலைகள் பூரா நிரம்பிட்டு கடலும் நிரம்பிட்டு மீண்டும் இந்த பூமியை காப்பாற்றணும் அப்படின்னா இயற்கை வேளாண்மைக்கு வாங்க. இயற்கை வேளாண்மை தான் இந்த பூமியை மறுபடியும் நம்ம அனைவரையும் காப்பாற்றும், இந்த அடுத்த வாரிசையும் காப்பாற்ற போகுது. நன்றி.
இதை கொஞ்சம் வடக்கறிஞர் தான்.
விவசாய தோழர்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என் பேர் காக்கநல்லூர் இயற்கை வேளாண்மை ஆர்வலர்னு.
இயற்கை வேளாண்மை ஆர்வலர் கண்ணன்.
ஆர்வலர். ஏற்கனவே நான் பஞ்சகவியம்லாம் தயார் பண்ணி இயற்கை வேளாண்மை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி. காக்கநல்லூர் விவசாயி அப்படின்னு அடிச்சிடும்.
விவசாயி தானே, இயற்கை வேளாண்மை விவசாயி. இப்போ வந்து வாழை கன்று நடவு நட பணி நடந்துக்கிட்டு இருக்கு. விவசாயிகளே, இந்த மாதம் ஃபுல்லவே வாழை கன்று நடவு பணி நடக்கும். சித்திரை வைகாசி மாதம். அதுக்கப்புறம் வாழை கண்ணை போட்டு களை வெட்டுறது, இந்த மாதிரி பணிகள் நடக்கும். அப்புறமா வயக்காட்டில் எரு உரங்கள் இந்த மாதிரிக்கே பணி வயக்காட்டில் கொண்டு வந்து நிரப்பாங்க.
இயற்கை உரங்களை அப்படியே கண்ணுகளுக்கு போடுவோம்.
இயற்கை உரங்கள்னா பொதுவாகவே நம்ம நிலத்தில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நிலத்தை விட்டு வெளியேற்றக்கூடாது. இது முதல்ல விவசாயிகள் அத்தனை பேரும் தெரியும். ஏன்னா எல்லாமே இந்த மண்ணுக்கு மறுசுழற்சி கொடுக்கக்கூடியது. ஆனால் இன்றைக்கி நிறைய விவசாயிகள் நிலத்தில் இருக்க வாழை செத்தல் எல்லாமே அப்புறப்படுத்துறாங்க. இதுதான் பெரிய அறியாமை. இந்த எண்ணத்தை முதல்ல மாற்றணும்.
இது எல்லாமே இயற்கையாக நமக்கு கிடைக்கிற உரம் தானே, அப்படி தானே?
அது மறுபடியும் மறுசுழற்சியாகி மக்கி நம்ம நிலத்துக்கு மீண்டும்
அதுதான் நல்ல ஒரு சத்து கொடுக்கும்.
மீண்டும் மண்ணை வளமாக்கும். அது இன்னும் தெரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு. விவசாய நிலங்கள்ல இருந்து எந்த பொருளுமே வெளியேற்றக்கூடாது. அது இன்னைக்கு யாருக்கு இன்னைக்கு அதான் அறியாமையில இன்னும் இருக்கான்.
உங்கள் கூட சேர்ந்து இந்த கசந்தனே அள்ளி வெளியே தான் போட்டுக்கிட்டு இருக்காரு.
சொல்லி பார்த்தேன் வருஷத்துல நான் இந்த ஒரே ஒன்று சொன்னேன். 1999ல நான் இயற்கை வேளாண்மையில் ஆரம்பித்தேன். ஆனால் நான் சொல்லி சொல்லி பார்க்க இங்கே எவனும் கேட்கதான் இல்லை.
கேட்க மாட்டோம், நல்லதாக கேட்க மாட்டோம்.
என்ன காரணம் தெரியுமா? இங்கே வந்து பேண்ட் ஷர்ட்டு போட்டு நீட்டாக வந்து நான் வேளாண்மை துறையில் படிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னால் கேட்க.
ஆமாம்,
இவன் அம்மா ஐயா அம்மா
நீங்கள் அனுபவத்தில் சொல்லுவதை கேட்க மாட்டோம் நாங்கள்.
நம்ம அம்மா நம்மாழ்வார் வந்து அவர் படித்தவர், அவர் ஒரு விஞ்ஞானி, அவர் இயற்கை வேளாண்மை பார்த்தவர். ஆனால் அவர் சொன்னாலே இன்னும் இந்த தேசம்னு கேட்டு ஒத்துக்கிட மாட்டேங்காங்க. அப்போ இவங்க என்னைக்கு ஒத்துக்கிட போகிறான், இவங்க என்னைக்கு இந்த நிலத்தை மீட்டெடுக்க போகிறாங்கன்னே தெரியல. போங்க,
கூடிய சீக்கிரம் இளைஞர்கள் மீட்டு எடுப்போம் நாங்கள்.
மீட்டெடுப்பாங்க. என்ன இவங்களுக்கு தான் இந்த இதை பற்றி தெரியலையே.
இதை அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு தண்ணி பாய்ச்சிட வேண்டியதுதானா?
ஆம்பளை பொண்டாட்டிலாம் என்ன பாயிருந்தா அம்மா பாய் மேலே போய் குழம்பு அடுத்து விடணும்.
தண்ணி பாய்ஞ்சி வருதோ அப்போ? சரி, நான் அப்படியே அதையும் இது பார்த்தீங்கன்னா நம்ம வயலுக்கு தண்ணி பாய்க்கிற ஓடை. இது எதுக்கு பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கன்று. அதாவது இதுதான் அந்த வருஷம் முதலடி. முதல் அடி அப்படிங்கிறது எப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் புது வாழை போடுதாங்க. இங்கே தெரிகிறது எல்லாமே நம்ம லைவில் சொன்ன மாதிரி புது கன்று தான். இதில் எல்லாமே சுண்ணாம்புல முக்கி எடுத்திருப்பாங்க இந்த வாழைக்கண்ணை. அந்த பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா இது நேற்றே கன்று பதிச்சிட்டாங்க. அதாவது எப்படின்னா ஒரு கயிறு கட்டி இவ்வளோ அடி, அதாவது 8 அடி அப்படிங்கிற கணக்கில் ஒவ்வொரு வாழைக்கன்றும் பதிச்சிருப்பாங்க. இப்போது அதுக்கான கண்ணை பதிச்சுட்டு தண்ணி பாயதுக்கான நீர் ஓடை தான், தண்ணி பாய்க்க நீரோட ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியும் அவங்க முடிக்கவும் தண்ணியும் அவங்க பக்கத்தில் போயிடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒன்று தண்ணி பாய்க்கிறது காலையிலேயே பாய்ச்சிடணும், இல்லை பொழுதூர பாய்க்கணும். இந்த சூடு ஏறிட்டு அப்படின்னா கண்ணோட வேர் பகுதியில் அப்படியே இந்த தண்ணி அப்படியே சூடாகும். அதனால தான் காலையில் இந்த குளிர்ந்த நேரத்தில் பாய்க்கணும். இப்போ காலையில் ஆரம்பித்து தான் இந்த உடையெல்லாம் முடித்து இப்போ அந்த பக்கமாக கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் இப்போ முடிச்சிருவாங்க.
வீடியோ பார்க்குற எல்லாரும் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
கபடிங்கிறது வந்து தமிழ் சொல்லே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த தேசம் கபடி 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 கபடிங்கிறது தமிழ் சொல்லே கிடையாது.
ம்.
சடுகுடு சடுகுடுங்கிறது தான் தமிழ் சொல்.
சடுகுடு. ஆமாம்.
இந்த தமிழன் தமிழில் பேசுறதுக்கு வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் தமிழன் இந்த அளவுக்கு இருக்கான். ஏன்னா உலகத்தில் பெரிய அறிவாளியும் தமிழன் தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அறியாமையில கிடக்கிறதும் தமிழன் தான்.
ஆமாம்.
இந்த ரெண்டு தான் அவனை வாட்டி வடைக்கும். அறிவாளியும் தமிழன் தான், அறியாமையில இருக்கிறவனும் தமிழன் தான். சடுகுடுன்னு சொல்ல மாட்டான், கபடி சடுகுடு தான் அதுக்கு தூய பேர்.
ஆமாம், சொல்லுங்க. கபடி. ஆமாம்.